அது சைக்கலாஜிக்கல் இதுன்னு சொல்லலாம் இல்லைங்களா சார்? உண்மையா இருக்குங்கிறத எப்படி சார் நம்புறது பேய் பிசாசெல்லாம்?
சொல்கிறேன், டெவில் படமாக இருக்கும். அது எஸ்பெஷலி வந்துட்டு ஒயிட் ஹவுஸில் இருக்கிற மாதிரியே தான் சொல்லுவான் படம். எல்லா படம் வந்திருக்கு. ஸோ அது இல்லாமல் அவன் ஃபோட்டோவே எடுத்து போட்டு காமிச்சிருக்கிறான். ஸோ அப்போ இருக்கா இல்லையாங்கிறது வந்து ஒரு கேள்வி. இருக்கிறது என்பதெல்லாம் உண்மை. அது எப்படி இல்லாமல் இருக்கும்? டெவிலுங்கிறது எப்படி இல்லாமல் இருக்கும்? அதெல்லாம் உண்மைதான்.
அப்ப எல்லாருக்கும் தெரிய மாட்டேங்குதே சார், ஒரு சிலருக்கு மட்டும்தான் தெரியுதே சார்.
இல்லைம்மா, அது வந்து தெரியக்கூடாதுன்னு இல்லை, அது தெரியாது. அது ஒரு சில பேருக்கு வந்து தெரியுது அப்படின்னாக்கா அது தெரிஞ்சு இவங்களை பயம் காமிச்சிருக்கு. இவர் அது வந்து காலர் தூக்கி வந்துட்டு பார்த்துட்டேங்கிறார். இவர் பயம்தான் காமிச்சிருக்கோம். அது
அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்படிங்கிற கான்செப்ட்லயும் எடுத்துக்கலாம் இல்லையா? இவனுக்கு சைக்கலாஜிக்கலி அவனுக்கு பயம் இருக்கு, அதனால எதை பார்த்தாலும் பேய் மாதிரி தெரியுதுன்னு வச்சுக்கலாம் இல்லையா?
இல்லை சொல்கிறேன். இப்போது நம்ம உங்கள் நீங்கள் ஒரு வீடு வச்சுருக்கீங்க. உங்கள் வீட்டிலே ஆள் நடமாட்டம் நீங்கள் போய்கிட்டே வரணும். நீங்கள் போய்கிட்டே வராமல் ஒரு வீடை முழுசாக ஃபுல்லாக பூட்டிட்டு அது ஃபுல்லாக இருட்டறையாக வச்சுட்டு ஆளே இல்லை அப்படின்னாக்கா அந்த இடத்துல அந்த டெவில் உள்ளே வரும்.